நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான chicken fried rice தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெசிபின்னு கூட சொல்லலாம். ஒரு 10 மினிட்ஸில் இதை வந்து பண்ணிடலாம். இதுக்கு நம்ம சிக்கன் ஒரு 200 கிராம் எடுத்துக்கலாம். உப்பு மஞ்சத்தூள் போட்டு முதல்ல நல்லா கழுவி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் மிளகாய்த்தூள், அதுக்கப்புறமா மிளகுத்தூள், chicken masala powder, garam masala powder, அதுக்கப்புறம் லெமன் ஜூஸ், இதெல்லாம் வந்து நம்ம போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஃப்ரிட்ஜில் ஒரு 10 to 30 minutes வச்சிடணும். சிக்கனில் பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன் ரொம்ப அதிகமாக இருக்கும். குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது ஹெல்த்தியானது கூட. ஸோ பாருங்கள், இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. சிக்கன் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கணும். அது வந்து நீங்கள் போன்லெஸ்ஸாக தான் எடுக்கணும். ஃப்ரைட் ரைஸ்க்கு நம்ம போன்லெஸ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். கார்ன்ஃப்ளவர் 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இது நல்லா கோட் ஆகிற மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா மைதா மட்டும் ஒரு டீஸ்பூன், இல்லைன்னா அரிசி மாவு கொஞ்சம் போட்டுக்கோங்க. பாசுமதி அரிசி வந்து நம்ம 2 கப் போட்டுக்கலாம். 2 கப் போட்டுட்டு ஒரு 3 தடவை நல்லா கழுவிக்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஊற வச்சா போதும். நீங்கள் பாசுமதி ரைஸ் யூஸ் பண்ணலாம், இல்லை நார்மல் ரைஸ், இல்லை ஜீரா ரைஸ், நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். எல்லாமே ஃப்ரைட் ரைஸுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக தான் இருக்கும். ஸோ இதில் வந்து 10 மினிட்ஸ் மட்டும் ஊறினா போதும். ரொம்ப நேரம் ஊறணும்னு அவசியம் இல்லை. மேக்ஸிமம் 30 மினிட்ஸ் அவ்வளோதான். இப்போ நமக்கு ஊறிடுச்சு. இப்போ நல்லா தண்ணியை வந்து பாயில் பண்ணிக்கலாம். நம்ம ஊற வச்ச தண்ணி கூட நம்ம ஊற்றிக்கலாம், வேஸ்ட் பண்ணாமல். இதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு போட்டுட்டு இது நல்லா பாயில் பண்ண வைக்கணும், கொதிக்க வைக்கணும். இப்போ நம்ம பாசுமதி அரிசி, ஊற வச்ச பாசுமதி அரிசியை போட்டு ஒரு 90% மட்டும் நம்ம குக் ஆனால் போதும். ஒட்டாமல் இருக்கிறதுக்காக நான் ஆயில் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். ரொம்ப மிக்ஸ் பண்ண வேணாம். இது ஒரு 8 to 10 மினிட்ஸ்க்குள்ளே இந்த ரைஸ் நல்லா வெந்துடும். ஸோ ஓவராக நீங்கள் குக்காக விட்டுறாதீங்க. நம்ம வந்து எப்படி வந்து பிரியாணி எல்லாம் பண்ணுவோமோ அதே மாதிரி. ஸோ அப்படி 90% வெந்ததுக்கப்புறமா வடிச்சிட்டு மூடி வச்சோன்னாவே அந்த ரைஸ் நல்லா சாஃப்ட் ஆகிடும், நல்லா மலர்ந்து வந்துடும். ஸோ தண்ணியை கம்ப்ளீட்டாக நீங்கள் வடிச்சிருங்க. பாருங்கள், இது வந்து ரொம்ப பர்ஃபெக்டானது. இப்போ மூடி வச்சிடலாம். இதுக்கப்புறம் எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இதுக்கப்புறம் மேரினேட் பண்ணி வச்ச சிக்கன், ஸோ இதை வந்து போட்டுட்டு நம்ம ஒரு ஹை ஃப்ளேமில் நீங்கள் வச்சுக்கோங்க. முதல்ல ஒரு 2 நிமிஷம் மட்டுமே அப்படி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நல்லா வதக்கலாம். ஸோ இந்த கார்ன்ஃப்ளவரை வந்து நம்ம மேலே கோட்டிங் கொடுத்துருக்கிறதுனால நம்ம வந்து கிறிஸ்பியாக வந்துடும் நமக்கு. முதல்ல நீங்கள் போட்ட உடனே வந்து மிக்ஸ் பண்ண வேணாம். போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் இப்படி மிக்ஸ் பண்ணுங்கள். அப்பப்போ கொஞ்சம் மூடி வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். இதில் வந்து தண்ணியெல்லாம் நமக்கு தேவையில்லை.
ஸோ பாருங்கள், ஒரு 5 to 8 மினிட்ஸில் எனக்கு இந்த சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இதில் ஆயில் இருக்குது, நீங்கள் அப்படியே வச்சுருங்க. அந்த சிக்கனை வந்து அப்படியே வந்து வடிச்சிட்டு எடுங்க. அப்போ வந்து ஆயில் வந்து இருக்கும். ஸோ எக்ஸ்ட்ரா நீங்கள் எந்த ஆயிலுமே நம்ம ஊற்ற வேணாம். ஸோ இந்த சிக்கன் இது பண்ணுற அந்த ஆயிலே வந்து நமக்கு இருக்கும், சிக்கன் வறுத்தது. இப்போ ஒரு 2 எக் எடுத்துக்கலாம். எக் ஆப்ஷனல் தான், பட் எக்கு போடும்போது குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ப்ரோட்டீன் உள்ள ஒரு உணவுன்னு சொல்லலாம். உப்பு மிளகுத்தூளும் லைட்டாக போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு மிளகுத்தூள் ஆப்ஷனல் தான். ஸோ எல்லா ஃப்ளேவருமே நம்ம ஆட் பண்ண போகிறதுனால இதில் நீங்கள் போட்டாலும் ஓகே, இல்லை போடாட்டியும் நல்லது தான். ஸோ இதை அப்படியே நீங்கள் நல்லா உடச்சி விட்டுக்குங்க. நம்ம எப்படி ஆம்லெட் பண்ணுமோ அது மாதிரி பண்ணிவிட்டு உடச்சி விட்டுட்டு இதை அப்படியே சைடில் வச்சிடலாம். இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் எக்ஸ்ட்ராலாம் ஆயில் ஊற்றலை. நான் ஃபஸ்ட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றினேன், அவ்வளோதான். ஸோ அது பாருங்கள், அது ஆயிலில் வந்து சைட்லேயே இருக்கும். இன்னும் அதை வந்து நான் எதுவும் பண்ணலை. இப்போ பூண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். இதை வந்து அந்த ஆயிலே நல்லா வதக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம வெஜிடபிள் எல்லாம் போட போகிறோம். வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் ஆப்ஷனல் தான், போட்டாலும் நல்லாயிருக்கும். கேப்சிகம், கேரட், பீன்ஸ், வெங்காயம், அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் இதெல்லாம் போட்டுட்டு உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா வந்து சாட் பண்ணணும். இதை பண்ணும்போது நீங்கள் லோ ஃப்ளேம்லலாம் வச்சு பண்ணாதீங்க, நல்லா மீடியம் டு ஹைலியே வச்சு நல்லா வதக்குங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் கிறிஸ்பியாக வெந்துடும். இதுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வதக்கணும்னு அவசியமே இல்லை. இந்த ஸ்டேஜில் எக்கையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது sauce, soya sauce, tomato sauce, red chilli sauce, green chilli sauce எல்லாமே ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் நம்ம எவ்வளோ ரைஸ் போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். ஸோ இந்த சாஸ் எல்லாம் இல்லாமல் ப்ளைனாக கூட நம்ம ஒயிட் பெப்பர் பொடி, வினிகர் போட்டு கூட பண்ணலாம். இப்போது க்ரீன் ஆனியன், இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது தான். இப்போ பாருங்கள், நமக்கு அந்த ரைஸ் நல்லா வந்து மலர்ந்து வந்துடுச்சு. எடுக்கும்போதே தெரியும், உடையாமல் அப்படியே பர்ஃபெக்டாக வரும். இதை வந்து நம்ம இதில் போட்டுடலாம். க்ரீன் ஆனியன் இல்லைனாலும் வெங்காயத்தாள் இல்லைனாலும் நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், நல்லா தான் இருக்கும். இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெட் சில்லி ஃப்ளேக்ஸோ பெப்பர் பவுடரோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். சாஸ் தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அந்த ஃப்ரை பண்ணி வச்ச அந்த சிக்கனை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப பர்ஃபெக்டான, ரொம்ப இன்ஸ்டண்ட்டான, ரொம்ப ஈஸியான ஒரு 15 மினிட்ஸ்க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த fried rice வந்து முடிஞ்சிடும். ஸோ லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கொடுக்கும்போது நீங்கள் கொஞ்சம் ஆற வச்சுட்டு கொடுக்கணும். சூடாக போடும்போது என்ன ஆகும்னா அதில் ஸ்டீம் வந்து அப்படியே வந்துடும். ஸோ இதே அளவில் நீங்கள் லார்ஜ் குவான்டிட்டியில் பண்ணுறதா இருந்தாலுமே இதே மாதிரி அளவை நீங்கள் டபுள் ட்ரிபிள் அப்படி ஆக்கிக்கோங்க.
சிக்கன் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க நீங்கள் வந்து பன்னீர் போட்டுக்கலாம், மஷ்ரூம் போட்டுக்கலாம். ஸோ பர்ஃபெக்டான ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் ஃப்ரைட் ரைஸ்ன்னு சொல்லலாம். ஸோ இது சாப்பிடும்போது என்ன ஆகுனா நமக்கு ரெஸ்டாரண்ட் போகணுன்னே தோணாது, அந்தளவுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும்.